தமிழகம் கல்வியில் சிறந்து விளங்க கிருஸ்தவ துறவிகளின் கல்வி சேவையே காரணம் என சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் பேட்டியளித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியின் எழுபத்து மூன்றாம் ஆண்டு விழா அக்கல்லூரியின் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பீட்டர் அல்போன்ஸ் இவ்வாறு தெரிவித்தார்.
சிறுபான்மை கல்வி நிறுவனமாக இருந்தாலும் கூட கல்வி பயில்கின்ற மாணவர்களில் பெரும்பான்மையோர் பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர். எனவே அனைத்து பகுதிகளிலும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் கடந்த இரண்டு மூன்று நூற்றாண்டுகளாக தமிழகத்திலே செய்த கல்வி சேவைதான் இன்று தமிழகம் இந்தியா முழுமைக்கும் கல்வியிலே சிறந்த மாநிலமாக இருப்பதற்கான காரணம் கிறித்தவ துறவிகள் இந்த மண்ணில் கல்விக்காக செய்த சேவை என்பதை யாரும் மறக்க முடியாது. ஆகவே அந்த சேவை தொடர்ந்து நடக்க வேண்டும். அதற்கான ஆதரவினை எல்லோரும் தர வேண்டும். தரமான கல்வி சேவை கிடைப்பதற்காக இந்த நிறுவனம் தொடர்ந்து பணியாற்றும்.